ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. ஜானகி மட்டுக்கும் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ரகுராம்லேருந்து கணக்கு வழக்கு எல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. காய்கறி எல்லாம் வந்து நறுக்கிக்கிட்டு இருக்காங்க நம்ம பத்மாவும் பார்வதியும். அப்பன்னு பார்த்து சாமி ஏகப்பட்ட பேர் வந்து வாசலில் வந்து நிற்கிறாங்க. நாங்கள் இது மாதிரி சிவன் கோயிலுக்கு போக போகிறோம், தங்களால் முடிஞ்ச காணிக்கையை கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும், அதுவும் ஆகாரம் சம்மந்தப்பட்ட காணிக்கைங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இருங்கய்யா நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு பெரிய ஒரு பத்து கிலோ அரிசி இருக்கும், அதை வந்து எடுக்கிறாங்க. நெல் வந்து பெரிய படி ஒன்று இருக்குது, அது ஒன்று எடுத்துக்கிட்டாங்க. தக்காளி இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட கொடுக்கலான்னு போகிறாங்க. பார்வதிக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. இந்த வீட்டில் எதுவாக இருந்தாலும் அவங்க தான் செய்வாங்களா, என்னால் இதை ஜீர்ணிக்கவே முடியல, சின்ன சின்ன ஆசையும் விருப்பமும் நிறைவேறத்துக்கு இந்த வீட்டில் வழியே இல்லை அண்ணி அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிற பார்வதி, இப்போ உனக்கு என்ன தேவை, நான் நிறைவேற்றி தரேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பத்மா வந்து கேட்கும்போது, ஆமாம் ஏன் அவங்களுக்கு நான் கொடுக்கக்கூடாதா, என்ன மருமகளாகவே நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பழி போடுற மாதிரியே வந்து பேசிகிட்டு இருக்காங்க பார்வதி. அவ்வளோதானே, இப்போ அண்ணி எப்படி இருந்தாலும் கிச்சன்லேருந்து ஹாலை தாண்டி தானே அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு போவாங்க. அப்போ நான் அவங்கள நறுக்குன்னு கேள்வி கேட்குறேன், நிச்சயம் உன்கிட்ட கொடுப்பாங்க, நீ சந்தோஷமாக வந்து கொடுத்துட்டு வந்துடுங்கிற மாதிரி தப்பு கணக்கு போட்டுட்ருக்காங்க பத்மாவும் பார்வதியும். அப்பன்னு பார்த்து கேஷுவலாக கிச்சன்லேருந்து ஏகப்பட்ட பொருள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம மாயா ரகுராம்லேருந்து எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப, அண்ணி ஒரே ஒரு நிமிஷம் இரு பத்மா, எதுவாக இருந்தாலும் அப்புறமேட்டு பேசிக்கலாம், வாசலில் பத்து சாமியார்கிட்ட இருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கையை கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் பேசிக்கலாம், அண்ணி அதை பற்றி தான் பேச போகிறேன்னு சொன்னோன்னே ரகுராம் இவ்வளோ நேரம் வந்து கணக்கு வழக்கு பார்த்துட்டு இருந்தவர் அப்படியே புக்கை மூடி வைக்கிறாங்க. அண்ணி என்னதான் நீங்கள் நல்ல உள்ளத்தோட இவ்வளோ இதுவும் வந்து காசு பணத்தெல்லாம் பார்க்காம அவங்கள்ட்ட கொடுக்கறதா இருந்தாலும் நீங்கள் இப்போ ஒரு பழியை சுமந்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் உங்கள் கையால் கொடுக்கறது எனக்கு என்னமோ சரிப்பட்டு வராது. ஏன் சொல்கிறேன்னா அவங்க கோயிலுக்கு நல்லபடியாக போயிட்டு வரணும்ல, நீங்கள் கொடுக்குற காணிக்கையெல்லாம் கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்கன்னு சொன்னோன்னே மாயா பேசலான்னு வராங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து எதுவும் பேசக்கூடாது அமைதியாருன்னு நம்ம ஜானகி அம்மா சொன்னோன்னே அமைதியாயிடுறாங்க. அந்த இடத்துல ரகுராம் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு பல்ல கடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் நான் எதுவும் தப்பாக சொல்லலைண்ணே, சூழ்நிலையை தான் நான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லும்போது பார்வதியும் ஆசைப்படுறா அவ கையால் கொடுக்கணும்னு. அப்போனா நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும், பார்வதி ஆசைப்படுறாங்க அவங்க கையால் கொடுக்கணும்னு சொன்னால் ஜானகி அம்மா வேணாம் நான் சொல்ல போகிறாங்க, அதுக்கு எதுக்கு முன்ன பின்ன எல்லா வார்த்தையும் கோத்து கோத்து பேசுகிறீங்களே அப்படின்னு சொன்னோன்னே மணியும் கடுப்பாயிட்டாங்க. என்னம்மா நீ கொடுக்கணும் அவ்வளோதானே, கொடுத்துக்க, அதுக்குன்னு என் தங்கச்சியெல்லாம் வந்து கஷ்டப்படுத்தாத, என்னால் தாங்க முடியாது, பத்மா பார்வதி திட்டத்தோடு தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப இவங்கெல்லாம் திருந்த வாய்ப்பே இல்லை, சரி உங்கள் கையாலே கொடுங்க, இதை வச்சு சண்டை போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சாதாரண ஒரு விஷயத்துக்கு எப்படி எப்படியெல்லாம் பேசுறீங்கன்னு சொல்லி அந்த அரிசி பத்து கிலோ அரிசி வச்சுருந்த ஒரு பாத்திரத்தையும் நெல் கொண்டு வந்த ஒரு பாத்திரத்தையும் அப்படியே பார்வதி கிட்ட வந்து கொடுத்துட்றாங்க நம்ம ஜானகி. அப்பாடா, என் ஆசையை நிறைவேற்றிட்டீங்க நீ, ரொம்ப சந்தோஷம், நீங்கள் ரெண்டு பேருமே வாசலில் போய் கொடுத்துட்டு வந்துங்கன்னு சொன்னோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து போகிறாங்க. இது எல்லாத்தையும் அந்த சாமியார் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா அது, நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்படியெல்லாம் வந்து நடக்குதே, அந்த கடவுள் என்ன தான் சொல்ல வராருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அப்படியே அந்த நெல்லையும் அரிசியும் கொடுக்கலான்னு வரப்ப சாமியார்கிட்ட அந்த பையில கொட்டும் போது இவங்க வெயிட்டு தாங்காமல் கீழே போட்டுறாங்க. அந்த இடத்துல பார்வதி இதை வந்து பார்த்த உடனே என்னடா அது ஹாலில் வந்து இவ்வளோ சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற எல்லாரும் வாசலில் தேடி போகிறாங்க. அச்சோச்சோ, என்னது இப்படியெல்லாம் ஆயிடுச்சு, கொடுக்குறவங்க கொடுத்தா ஏற்றுக்க மாட்டாங்கன்னு சொல்கிறீங்களே, இப்போ நீங்கள் நல்லபடியாக எந்த விதமான பழியும் இல்லைன்னு சொல்லிட்டு தானே இருக்கீங்க, உங்களால் ஏன் இவங்களுக்கு கொடுக்க முடியல? ஏன்னா உங்கள் மனசு கெட்ட மனசு, மற்றவங்களை காயப்படுத்தணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஆனால் எங்கள் ஜானகி அம்மா மற்றவங்களுக்கு நல்லது மட்டும்தான் செஞ்சு பழக்கம், அவங்க கொடுத்தா கண்டிப்பாக ஏற்றுப்பாங்கன்னு மாயா வந்து பேசும்போது இதெல்லாம் இவங்க ரெண்டு பேருக்கு சத்தியமாக புரியாதுன்னு மணியும் திட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சாமியாரை வச்சுக்கிட்டு எதுவும் பேச வேணாம் அப்படின்னு சொல்லும்போது, ஐயா எங்களை மன்னிச்சிருங்க ஐயா, இப்படியெல்லாம் நடக்கும்னு தெரியாமல் போயிடுச்சு, நில்லுங்கம்மா, நீங்கள் யாரும் எங்கேயும் போகக்கூடாதுன்னு சாமியார்கிட்ட வந்து மாயா பேசுகிறாங்க. கண்டிப்பாக எங்கள் பெரியம்மா கொடுத்தா கடவுள் ஈசனே ஏற்றுப்பாங்க, இதை யாராலையும் மாற்ற முடியாது, நான் கொடுத்தே வாங்க முடியலையா, அப்படி இருக்கும்போது ஜானகி கொடுத்தா வாங்கிடுவாங்களா, பெரியம்மா இந்தாங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லி திருப்பி அந்த பாத்திரத்தையும் நெல் படியும் வந்து கொடுக்குறாங்க. திருப்பியும் கிச்சனுக்கு போயிட்டு ஜானகி அம்மா அந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து எடுக்கிறாங்க. இது எல்லாத்தையும் ரகுராம் பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. கடவுளே, நீங்கள் இப்போ என்னத்தை சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல, ஏன் எங்களுக்கு இவ்வளோ பெரிய குறையை வந்து கொடுக்குறீங்கன்னு ரகுராம் வந்து ஒரு பக்கம் ஜானகிக்கு ஆதரவாக மாயா பேசணும்னு நினச்சி சந்தோஷப்பட்டாலும் இது சின்னதாக வந்து குறையா ஆயிடுது. நம்ம ஜானகி அம்மா வந்து நிற்கிறாங்க. நின்ன உடனே அப்படியே படியில் இருக்கிற அரிசி நெல் இது எல்லாம் வந்து போட்டுறாங்க. போட்டு முடிச்சதுக்கப்புறம் சந்தோஷமா உங்கள் கையால் தான் வாங்கணும்னு எழுதியிருக்கு போல் அப்படின்னு சொல்லி அவங்கள நல்லபடியாக வந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க. நிச்சயம் உங்கள் மேலே எனக்கு தெரிஞ்சு எந்த விதமான பழியும் இருக்கிற மாதிரி தெரில, நாலஞ்சு பேர் சேர்ந்து சூழ்ச்சி பண்ணியிருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். அங்கே இருக்கிற சாமியாரெல்லாம் வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் தடுமாற்றத்தின் உச்சத்தில் இருக்காங்க பத்மாவும் பார்வதியும். சரிங்க ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி அவங்க விடப்படுறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ரகுராம் மனசு ஃபுல்லாக வந்து சந்தோஷம் தாங்கலை, கடவுளே சொல்லிட்டாங்க இனிமேட்டு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க போகிறப்ப மணி வந்து கேட்குறாங்க, போதுமா நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி எப்படியெல்லாம் ட்ராமா பண்ணுறீங்க, வாசலுக்கு வந்து கொடுக்கலான்னு வரப்ப மனசுலையே வச்சுக்கிட்டு இது மாதிரி தடுத்து ஜானகியை திட்டி நீ கொடுக்கணும்னு ஆசைப்பட்ட பார்வதி உன்னால் என்ன பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னு மணியும் சிவராமனு கேட்குறப்ப ஏதோ கை தவறி வந்து கீழே விழுந்துருச்சு, உனக்கு விழுந்தா கை தவறி விழுவுறது, மற்றவங்க நியாயமாக வந்து செஞ்சாலும் அவங்க ஏதோ யதார்த்தமாக செஞ்சிட்டாங்கன்னு சொல்லுவியா, எப்படி இப்படியெல்லாம் வந்து தினுசு தினுசாக புதுசு புதுசாக வந்து ஒன்றால் மட்டும் பேச முடியுதுன்னு சிவராமன் வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல விடுங்க விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து வீட்டுக்குள்ளே வரலான் இருக்கிறப்ப மாயா வந்து கடுப்பாயிட்டாங்க. எல்லாரும் போனதுக்கப்புறம் என்னத்தை நினைக்கிறீங்க, நீங்கள் நினச்சது எதுவும் நீங்கள் மட்டும் இல்லை, அந்த கடவுளே எங்கள் பக்கம்தான் ஆதரவாக நிற்கிறாங்க. ஜானகியை பற்றி என்னென்னலாம் வந்து பேசுகிறீங்க, இது எல்லாம் சுத்தமாக சரியில்லை, பார்த்துக்கங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு அவங்க மாயா மாட்டுக்கும் போகிறாங்க. இது எல்லாத்தையும் ரகுராம் வந்து சந்தோஷப்பட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னால் கேட்க முடியாத கேள்வியெல்லாம் நீங்கள் மற்றவங்க ஜானகிக்கு ஆதரவாக நிற்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் பெருந்தன்மையாகவும் இருக்குது. என் குடும்பம் எப்போதும் ஒத்துமையாக இதே மாதிரி இருக்கணும்னு ஹாப்பியாக வந்து யோசிச்சுட்டு ரகுராம் திருப்பியும் அந்த சேரில் உட்காந்து கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. கிச்சனில் ஜானகி அம்மா வந்து பேசுகிறாங்க. கடவுளே என்னப்பா இது, குடும்ப ஒற்றுமையாக இருக்குன்னு நினச்சா இவங்க ஏன் அடிக்கடி இதே மாதிரியே வந்து இருக்காங்க, இவங்க திருந்தவே மாட்டாங்களா? நம்ம ஜானகி அம்மா யோசிக்கும் போது, பெரியம்மா நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, இப்போ தான் கண்ணாமண்ணான்னு திட்டிட்டு வந்தேன், அவங்கள திட்டுறதுனால எந்த விதத்துலையும் பிரயோஜனம் இல்லை. பார்வதிக்கு இந்த வீட்டில் அவள் தான் நம்பர் ஒன்னாக இருக்கணும்னு ஆசை, அதை வாய் விட்டு கேட்டால் கூட நான் சந்தோஷப்படுவேன், விட்டு கொடுத்துர்லாம். ஆனால் அவள் சூழ்ச்சி பண்ணி எப்படா நான் கீழே விழுவேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த குடும்பத்துக்கு நல்லதுக்கு இல்லைம்மா அப்படின்னு சொல்லும்போது, என்ன பண்ணுறது, இந்த வீட்டில் அப்படி தான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாயாவும், என்ன நீ கடைசியில் நமக்கு சாதகமாக எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நீ பார்த்து உஷாராக வந்து கொடுத்துருந்தனா இப்படியெல்லாம் வந்து நடந்திருக்குமான்னு சொல்லி பத்மா பார்வதி வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. என்ன நீ நீங்கள் கூட என்னை திட்டுறீங்க, பின்ன மாயா என்ன பேச்சு பேசுகிறா, நீ வந்து கரெக்டாக அரிசியும் நெல்லையும் கொடுத்துருந்தா இப்படியெல்லாம் நடந்திருக்குமா, பார்த்து கொஞ்சம் கவனமாக இரு, நான் என்ன பண்ணுறது, அது கூட அப்படி தான் சதி பண்ணுது.